ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ வலைக்கு போயிட்டு இருக்கோம். எதுக்குன்னா இங்கே என்னன்னா ஏதாவது பழங்களோ ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி சும்மா பார்க்க வந்திருக்கோம். பார்ப்போம், ஏதாவது கிடைச்சா இன்னைக்கு அதுதான் உங்களுக்கு வீடியோவை எடுத்து போடியேன். போமா? எனக்கு புளி கிடந்து பச்சை புளி இருக்கா மலை இறங்குதான் பெரும் வேடை. இன்னும் நிற்க பைனாப்பிள் மரத்தில் இதுவரை ஒன்றுமே காய்க்கல. எவ்வளோ நாள் கொண்டு அப்படி சும்மா நிற்குது. நீ எல்லாம் பிடுங்கி மாற்றணும். ஆனால் அப்புறத்த கண்டத்தில் என்ன காய்ச்சி நிற்குது, எங்கள் கண்டத்தில் தான் ஒன்றும் இல்லை.
அங்கே மேலே காணும்.
மேலே இதே போல சும்மா தான் காணும், ஒன்றும் காணாது.
அன்னைக்கு பார்க்கும் ரெண்டு பழம் எல்லாம் நின்றது.
சரி வாங்க போய் பார்ப்போம்.
பார்த்து போ, மேலே பாம்பெல்லாம் உண்டு. ஆ
எங்க தேடியதான் இருக்கு. ஏன்னா வந்து நிறைய நாள் ஆச்சுட்டா. புளி ஒளிஞ்சு கிடக்கு. நொன்னாங்க
என்னக்கா என்னக்கா
நொன்னாங்க நொன்னாங்க புளி. நம்ம உடைச்சு பார்க்கும் இப்படி பச்சையா இருந்தா அது நொன்னாங்க.
பழுத்திருந்தா
பழம்புளி. இது நொன்னாங்க புளி. இதுதான் நொன்னாங்க புளி. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, இதுதான் நொன்னாங்க புளி. இந்த கலர்ல இருந்தா இது நொன்னாங்க புளி.
நாளைக்குள்ள பேப்பரில் ஓடணும்.
நீங்க ஃபர்ஸ்ட் போங்க, நான் பேக்ல இருந்து வரேன்.
நீ முன்னாண்டு போ, போய் இப்போ பாம்பனை கிடந்து விரட்டி விடு, நான் பறக்கண்டு வரேன். கொத்துனா ஒன்று தானே கொத்தும்.
ஒவ்வொரு பாறை எவ்வளோ மாடலா இருக்கு, ரவுண்ட் ரவுண்டாட்டு டிஃப்ரெண்ட் ஷேப்ல இருக்கு. ஒரு பெரிய பொந்து கடை
உள்ள பாம்பனை காணும். என்ன விழுந்தா என்ன விழுந்தா என்ன விழுந்தா என்ன விழுந்தா என்ன விழுந்தா என்ன விழுந்தா என்ன என்ன விழுந்தா விழுந்தா விழுந்தா. இங்கே வா, ஒரு அதிசயம் காட்டி தரேன்.
பாறை கடையில
ம்
பாறைக்கு இடையில மிளகு செடி
ம் பாறைக்கடியில் ஒரு மிளகு செடி நிற்கிது.
தண்ணி வித்தாம மண் இல்லாம பாறைக்கு இடையில கிடக்கு.
அதிசயமானால் உண்மை. இல்லை
ரெண்டு கல்லுக்கு இடையில தான் நிக்குது.
மக்களை பார்த்துக்கோங்க.
இங்கேயும் பாறை இங்கேயும் பாறை. ஆனா என்ன அழகா நிக்குது நேருங்க, பழுத்து நிக்கு.
ம் மண்ணில் செடி வளர்ந்து பார்த்துருப்பீங்க. இது வந்து கல்லில் செடி வளருது.
பாறைக்கு இடையில செடி வளர்ந்து பாறை.
இதெல்லாம் ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு போட்டிருந்தில்ல, அதே தான். ஆனால் இதுவரை என்ன சொல்ல, பூ ஒன்றுமே பூக்கலை, அது அப்படியே தான் இருக்கு. எப்போ அந்த சீசன் தெரியல. அந்த சீசன் வரம்ப கா வந்திருந்தா அடுத்த வீடியோல போடலாம். ரொம்ப ஆசை தான். அதான் அடிக்கடி வந்து பாக்கியது, அதில் கா வந்திருக்கா அப்படின்னு. ஆனால் இதுவரை கா வரல. லைட்டாக அந்த திழுப்பு மட்டும்தான் வருது. சப்பாத்தி கள்ளி நிறைய நிற்குது பத்தியெல்லாம். இங்கேருந்து அங்கே வர மொத்தம் பரவி கிடக்கு.
அங்கே என்னத்தை பாக்கிய?
என்னத்தையாவது கிட்ட தானே பாக்கியம், ஒன்றும் கிட்டல.
அந்த முக்கில் எதை பார்த்து பாரு.
ஏதோ மஞ்சள் மஞ்சள் தெரியுது பாக்கே.
இல்லை, நானும் வரேன், நானும் வரேன்.
பைனாப்பிள் கிடைச்சே டாடா.
நான் வரேன், நெல் பறிச்சாத.
அப்படி வந்ததுக்கு ஒரு பிரயோஜனம் உண்டு பத்தியலா. 2 1க்கு டபுளா கிடச்சு பைனாப்பிள்.
நல்லா புலத்து நிற்குதே.
யாரும் கண்டுட்டு இல்லை, பொச்சை காடுனால யாரும் வரதில்லை. இதே நம்ம வீட்டுக்கிட்ட இருந்திருப்பி யாராவது தருவணுமா? ஏன்னா இது வீட்டுக்கிட்ட நடமாட்டாங்க. இந்த பாம்பெல்லாம் வரேன், சப்பும் சவரெல்லாம் வரேன்னு சொல்லி இதை வந்து யாருமே வீட்டுக்கிட்ட நடமாட்டாங்க. இப்படி வளப்புறத்துல தான் அங்கங்கே கிடக்கும். இது எங்கள் வலை தான், அதில் வந்து நிற்குது. முன்னாடி நிறைய காய்ச்சி, இப்போ நான் அந்த ரெண்டும் தான் நிற்குது. சரி, நம்ம பறிப்போம். பிள்ளைங்களை நல்லா பிடிச்சு. ஆனால் இதில் வரிக்கையும் உண்டு, கூளனும் உண்டு.
வறுக்க
காட்டி தரேன் வரிக்கை எப்படி இருக்கும், கூளம் எப்படி இருக்கும்.
நீ வறுக்கியா கூலனா?
முள்ளு பயங்கரம்.
ஒடிச்சிடு.
இது வரிக்கை எப்படின்னு தெரியுமா? வரிக்கை கண்டுபிடிக்கிறது இந்த மாதிரி சின்னதா அழகா நெருங்கி இருக்கும். இது வரிக்கை பைனாப்பிள். தின்னக்கு நல்ல இனிப்பா கரும்பு போல டேஸ்டா இருக்கும். உள்ள இருக்கிறத நம்ம சாப்பிடலாம், நல்லா இருக்கும். முள்ளெல்லாம் குத்தி ஆறுது மேல. இது பிடிங்க, மேல முள்ளு. இது கூளை.
அது எப்படி தெரியும் கூளைன்னு? அது எப்படி தெரியும் கூளைன்னு?
மேலெல்லாம் முள்ளே. ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுதுல்ல. இதுக்குள்ள இலை வந்து சின்னதா இருக்கு, இது அப்ப வரிக்கை. இது பெருசா இருக்கு, இது கூளை. இது கொஞ்சம் லைட்டா புளிப்பா இருக்கும், இது கொஞ்சம் இனிப்பா இருக்கும். இதுதான் ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ்.
பொய் பொய் பொய், நம்பாதுங்க நம்பாதுங்க.
உண்மை இல்ல, இது உண்மைதான்.
இது சின்னது, அது வளர்ந்தது.
நம்ம இப்படி வலையிலேருந்து பறிக்கீங்களா, எந்த பழம் இருந்தாலும் சரி, நம்ம பறிக்கும்போது ஃபுல்லாக செக் பண்ணணும். ஒன்று தரவா எங்கேயாவது ஏதாவது கடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஏன்னா வலையில இந்த மாதிரி பொற்ற சைடுல எல்லாம் யாருமே நடமாட்டம் ஒன்றும் இருக்காதுல்ல, அதனால வாயில்லாத பூச்சி எல்லாம் இங்கே நிறைய இருக்கும்.
வாயில
அது உங்களுக்கு சாப்பிடக்கெல்லாம் வேணும்ல, அதனால.
வாய் இல்லாத பூச்சி.
போவேன்.
சரி, இல்லை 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 இல்லை, எனக்கு இந்த டவுட்டை கிளியர் பண்ணிட்டு போ. யாது பூச்சிக்கு வாய் இருக்காது?
எல்லா பூச்சிக்கும் வாய் இருக்கும், பேச முடியாதுல்ல, அதனால.
இல்லை, நீ இப்போ வாய் இல்லாத பூச்சின்னு சொன்ன.
வாயில்லாத ஜீவன் சொல்லுனேன்ல.
வாய் இல்லாத, அதான் அந்த வாய் இல்லாத ஜீவன் யாருன்னு சொல்லு.
யாருன்னு இல்லை, எல்லாத்துக்கும் வா உண்டு, எனக்கும் வா உண்டு.
அப்போ நீ தானே சொன்ன வாய் இல்லாத பூச்சி, வாய் இல்லாத.
எல்லாரும் மன்னிச்சிருங்க, எல்லாத்துக்கும் வா உண்டு, பேச முடியாத உயிரினங்கள் எல்லாம் உண்டுல்ல, அதெல்லாம் இப்படி பொச்சை காட்டுல தான் கிடக்கும். அதுவங்களை எல்லாம் சாப்பிட வேணும்ல, அதனால நம்ம பார்த்து தான் நம்ம சாப்பிடணும்.
எதை சாப்பிடணும், நீ பார்த்தா சாப்பிடணும். என்ன ஒரு வில்லத்தனம்!
இனி போவோம்.
ஆ.
ஓ, அடுத்தது இந்த பைனாப்பிளில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது நமக்கு. இந்த பைனாப்பிள் சாப்பிட்டா வயிற்றுல உள்ள சின்ன கிருமி எல்லாம் உண்டுல்ல, அதெல்லாம் நம்ம மோஷன் போகும்போது வரும். அப்புறமா இது சாப்பிட்டா நமக்கு காலில் உள்ள மூட்டு வலி எல்லாம் குணம் ஆகும். அடுத்து இதில் வந்து B12ன்னு நினைக்கிறேன், ஒரு விட்டமின் எல்லாம் இருக்குது. அப்படி இதில் நல்ல சத்தெல்லாம் இருக்குது. அப்புறமா இந்த பைனாப்பிளில் நம்ம நிறைய ரெசிபி எல்லாம் பண்ணலாம். ரசம் வைக்கலாம். புளி யூஸ் பண்ணாமல் இதை நம்ம அரைச்சி, தக்காளியும் இது மாதிரி சேர்த்து அரைச்சி, நம்ம நார்மலாக ரசம் வைக்கிறது போல் இதை ரசம் வச்சு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா இதை நம்ம நல்ல தொலியெல்லாம் எடுத்து கேசரி பண்ணாவும் நல்லா இருக்கும். கேசரி பண்ணால் அப்படி ஒரு மணமாக அருமையாக இருக்குது, நேச்சரான கலராக இருக்குது. வேறு எதுவுமே நம்ம போட தேவையில்லை. லைட்டாக சீனியும் நெய்யும் போட்டு எடுத்தால் போதும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா இதில் கேக்கு பண்ணுவாங்க, பிஸ்கட் செய்வாங்க. பின்ன இதில் பைனாப்பிள் அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாம் எடுப்பாங்க. அப்படி இதில் வந்து நிறைய இருக்குது. பாயசம் வைப்பாங்க, பைனாப்பிள் பாயசம் நான் குடிச்சிருக்கு, அதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். அப்படி இதில் வந்து நிறைய இதாக இருக்குது. சிலவங்களுக்கு இப்படி சாப்பிட பிடிக்காது, அவங்க இப்படி ஏதாவது ஒரு ரெசிபி பண்ணி சாப்பிடுங்க, நல்லா இருக்கு. ஏன்னா இது வந்து நம்ம உடம்புக்கு நல்லது. இதெல்லாம் நம்ம இயற்கையாக கிடைக்கிது. ஏன்னா என்னன்னு சொல்ல, தண்ணி ஒன்றும் விடாமல் இது நமக்கு இயற்கையாக கிடைக்கிது. அதனால இதை நம்ம மிஸ் பண்ணாமல் சாப்பிடணும், சரியா? எல்லாரும் இதை வாங்கி சாப்பிடுங்க.
கிடைக்காதவையா?
கிடைக்கிறதுவே இப்போ கடையில் கிடைக்குது, சீப்பாக கிடைக்குது. 6 கிலோ 100 ரூபாய் இந்த பைனாப்பிள், ரொம்ப சீப்பு.
பைனாப்பிளில் சீப் உண்டா?
ஆமாம், நேருங்க இருக்கு, முள்ளு முள்ளாட்டு தெரியுதுல்ல?
அப்போ எடுத்து என்ன தலை வலிச்சு காட்டிதான்.
இதுதான் சீப்பு.
அப்போ எடுத்து தலை வலிச்சு காட்டிதான்.
தலையில இருந்து ரத்தம் வந்தா நான் பொறுப்பு இல்லை.
குழப்பம் இல்லை, உன் தலை தானே.
எப்படி?
எடுத்து தலை வலிச்சு காட்டிதான் முதல்ல.
இந்தே எனக்கு கிடைத்தது இந்த டூ பைனாப்பிள் வேட்டை. இதை நான் இனி கட் பண்ணும்போது உள்ளாடி எப்படி இருக்கு, எப்படி கட் பண்ணணும்னு சொல்லி அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன், சரியா? இந்த வீடியோவை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா நீங்க ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குதியா, நிறைய பேர் அப்படிதான் செய்தியா, நான் பார்த்தேன். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்படி பொற்றை காட்டுக்கெல்லாம் போய், ஆள் இல்லாத பொற்றை காட்டுக்கெல்லாம் போய் இதை இப்படியெல்லாம் எடுத்து சாப்பிட்ருக்கா அப்படின்னு எல்லாம் சரி சொல்லுங்க, சரியா?
இனி அடுத்து வேற என்ன நிற்குதா? இல்லை போமா?
இனி வேற ஒன்றும் இல்லை, இனி வீட்டுக்கு போவோம்.
பார்ப்போம், இங்கே வேற என்ன நிற்கணும்.
வேற ஒன்றும் இல்லை, போவோம்.
என்ன பண்ணிய?
நேருங்க, நிறைய தண்ணி கட்டி கிடக்கு பத்தியெல்லாம், மழை தண்ணி. நம்ம இப்படி தண்ணி தேங்கி வைக்க கூடாது.
ஏன்?
கொசு முட்டை போடும்.
கொசு முட்டை போடுமா?
ஆமா.
யாது கொசு?
கொசு முட்டை போட்டு அடுத்த காய்ச்சல் வரும்.
கொசு முட்டை போட்டால் காய்ச்சல் வருமா?
ஆமா,
இது உலக அதிசயமாக இருக்குது.
டெங்கு காய்ச்சல் எல்லாம் வரும். அதனால யாருமே இந்த ரப்பர் அந்த சிரட்டை மூடியில இப்படி தண்ணி எல்லாம் தேங்கி இருக்கிறது, நீங்க உங்களுக்கு அது இல்லைனாலும் நீங்க கண்டாலும் அதை வந்து எடுத்துட்டு இப்படி கமத்தி வைங்க. அப்ப ஏன்னா அடுத்த மழை பெய்யும்பளும் அது அந்த மாதிரி தண்ணி தேங்காது. இது ஒரு நம்ம ஒரு சேவை. ஏன்னா நம்மளே அந்த கொசு வந்து கடிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம ஒரு பாதுகாப்பு இது.
சரி, இப்போ நீ ஒரு மரத்தில் எப்படி பண்ண?
நிறைய மரத்துல இருக்கு, எல்லாம் பண்ணணும்.
ஆமாம், எல்லா மரத்துலையும் அப்போ எல்லா மரத்துலையும் எடுத்து காமத்தி. ஆ, எல்லா மரத்தையும் எடுத்து காமத்தி.
நீங்க இருக்கிறீங்கல்ல
நான் எடுத்துக்கிறேன்.
ரப்பர், அவிகளுக்கு பால் மட்டும் வேணாம், ரப்பர் உள்ள பால்.
ம்.
அது அடுத்தது பால் வெட்டலங்கி அந்த வலையில வந்து பார்த்து எடுத்து இந்த மாதிரி வச்சு தெரியாதா?
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது எங்க வலை இல்ல,
அடுத்த வேலை.
எங்களை அதோட முடிஞ்சு பைனாப்பிளோட.
சரி, இப்போ சாயங்காலம் ஆகும்போது சம்பளம் வாங்கிட்டு வாண்ணா.
ம்,
சாயங்காலம் ஆகும்போது சம்பளம் வாங்கிட்டோம்.
நல்ல ஸ்மெல்லா இருக்கு, நல்ல ஸ்மெல்லா இருக்கு.
ஆ, டேய், சாயங்காலம் ஆகும்போது சம்பளம் வாங்கிட்டா.
தரமாட்டேன்னு.
ம், கேளு, நான் எல்லா மரத்துலையும் இதே போல் எடுத்திருக்கேன். ஆ,
இதே ரப்பர் பால் வெட்டி வச்சு பாருங்க. ரப்பர் பால் எடுக்க நேரம் விழுக்க முன்னே ஓடி வருவோம். இன்னும் மழை நேரனால பால் ஒன்றும் வெட்ட மாட்டேனும். அதனால தெரியும் வலையில பால் கிடைக்காதுன்னு. இங்க வந்து பார்த்து இந்த சிரட்டையில இருக்க தண்ணி எல்லாம் எடுத்து அவங்கள கமத்தி வைக்கலாமா?
அதான் நீ இருக்குல்ல சேவை உள்ளத்தோட. சாயங்காலம் ஆகும்ப சம்பளம் 1000 ரூபா வாங்கிட்டு வந்திருக்கணும் வீட்டுக்கு. ஆ,
நீங்க இப்படி எல்லாம் செய்திருக்கான்னு சொல்லி சொல்லுங்க கமெண்ட்ல.
அடுத்த விலையில வந்து நின்று காணிக்குது, பண்ண பிடிச்சி கட்டி வச்சு நம்ம இங்கே.
ஒரு கறிவேப்பிலை நிக்கு, எடுப்போமா?
ம், கருவேப்பிலை வீட்டில் நிற்கிதில்ல, பின்ன என்ன?
வீட்டுல நிக்குது. இதான நம்ம இந்த கறிவேப்பிலை இப்படி நிக்கு, ஆனா பிடிங்கி நட்டா தேராது. அந்த ஆணி வேர் போகும், ஆணி வேர் வந்து பூஞ்சு வரும். அப்ப நம்ம கொண்டு நட்டாலும் அது பட்டு போகும். அதாக்கும் ஒட்டு வாங்கி நடியது கறிவேப்பிலைய. சரி வாங்க போவோம். கொசு கடிச்சு மேலெல்லாம் ஊறுது, பயங்கர கொசுவா இருக்கு, மேலெல்லாம் கடிக்குது. இந்த மாதிரி தண்ணி எல்லாம் கெட்டுப்பட்டிருக்கனாலே ஆக்கும் ஒரே ஸ்மெல் ஆட்டம். சின்ன சின்ன முட்டை எல்லாம் போட்டு வச்சிருக்கு கொசு. இனி அது பெருசாவி நம்மளை கடிச்சு அது ஒரு நோய்.
கொசு கொசுக்கு முட்டையை காட்டி தான் பார்ப்போம்.
நான் எல்லாம் தண்ணியும் கீழே வித்துன பரவாயில்ல கேக்குதியா காட்டிதானு.
இன்னும் எவ்வளோ மரம் நிற்கிது?
எல்லா இடத்தும் மாத்தியாச்சு. இனி இதுல ஒன்று இருக்கு பாரு. கொசுக முட்டை கண்டுபிடிச்சிருக்கு. கூத்தாடி புழு உண்டுல, சின்னதா கூத்தாடி புழு இருக்கேன் இல்ல, அந்த கூத்தாடி புழு தான் அதுக்கு இது முட்டை.
என்ன கிண்டி வைக்கால? ஆ, என்னத்தை கிண்டி வைக்க?
கொசுக்கு முட்டை கிடக்கணும்.
ஆ,
கொசுக்கு முட்டை கிடக்க. என்ன நாத்தம்! கிட்ட போனாலே ஒரு நாத்தம், கெட்ட ஒரு நாத்தம்.
டெய்லி குளிச்சணும்.
ஆண்டவரே.
குளிக்கலைன்னா இப்படி நாரதான் செய்யும்.
இந்த சிரட்டையில வச்சிருக்கேன் அந்த வெள்ளத்துக்கு நாத்தம். அடுத்தது இன்னும் ஒண்ணு உங்களுக்கு ஞாபகம், அந்த என்ன இருக்குல்ல அந்த ரப்பர்ல, இது அப்படியே எடுத்து நம்ம சின்னதா எடுத்து பால் எல்லாம் செய்யணும் இல்ல, சின்னதுல ரப்பர் பால் அதெல்லாம் செய்யலாம். ஆனா ஃப்ரெண்ட்ஸ், இது எங்களுக்கு அது இல்ல, எடுத்த வேணாம், அடுத்த நாளை சண்டைக்கு இருக்கணும். அதனால அந்த சிரட்டை எடுத்த இடத்துல வச்சு யாருக்கும் சொல்லி கொடுத்த நாளை என்ன பாருங்க. போவோம்.
இது சவுட்டி தள்ளு முன்னே தெரிஞ்சிருக்கணும் உனக்கு.
இனி போவோம். நிக்க நிக்க அடுத்து சரியா வராது. மற்றவளுக்கு அவனை வலையில வந்து கிடந்தாங்க. பாருங்கள், போவோம். கட் பண்ணுங்க.
வேணுமா இறங்கி வா, உனக்கு கை
செருப்பு வழுக்குது. இந்த வள்ளியில பிடிச்சு தொங்குங்க.
தொங்கி வர இருக்கா?
நான் விழுது, எனக்கு வயிற்றுக்கு நான் கீழே விழுந்து கிடப்பேன். இது என்ன வள்ளி? நிறைய கிடக்கு. நேருங்க தொட முன்னே அது பூஞ்சிருது. என்ன வள்ளின்னு தெரியல. நம்ம இனி அதை அது கை வச்ச முன்னே பூஞ்சிருது.
அப்படி தொங்கி பாரு.
கொல்லா மரத்தை பாருங்க, வளைஞ்சு வளைஞ்சு போகுது. கொல்லாங்கை, இதுல இருந்து தான் கொல்லாங்க கிடச்சி. கொல்லாங்கில இருந்து இது எடுப்பாங்க இல்ல, ஒயின் செய்யணும் கொல்லாம்பழத்துல இருந்து. அப்புறமா நமக்கு அண்டி கிடைக்கும். அண்டி அண்டி வந்து முன்னாடி எல்லாம் சின்னதுல நல்லா தொங்கி இப்போ தொங்க முடியல. அண்டி எல்லாம்
ஓவரா வெயிட் யாரும் இருக்கு பின்னது எங்க தொங்க முடியும் உனக்கு?
முடியல.
நீ மரத்தை முறிச்சு போட்டுறாதடி.
அழகா இருக்கு பத்தியெல்லாம், இப்படி வந்து அப்படியே வளைஞ்சு அந்த ஷேப்பை பாருங்க. ஆனா கொல்லங்க மரம் தான் இப்படி வளைஞ்சு வளைஞ்சு போகும். ஆனா இதுல யாரு பறிச்சுக்கலாம் ஈஸி பத்தியெல்லாம். நிறைய நின்னா அப்படியே போய் ஏறி அப்படியே இருந்து பறிச்சுட்டு வரணும். கொல்லாங்க இல்ல, கொல்லாங்க கிடைக்க சீசன் டைம் காட்டிதெல்லாம். கொல்லாங்க பழத்துல ஒயின் எல்லாம் செய்யணும். அப்படியே அடுத்த இப்படி காலிட்டு சவுட்டி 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 செய்வேன். அடுத்தது அந்த
எப்படி சவுட்டுவனு காட்டு.
காலெல்லாம் நல்லா நீட்டா கழுகி காலை ஒரு க்ளவுஸ் போட்டுட்டு இப்படி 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 மிதிப்பினேன்.
அது சாறு எடுக்கட்டு. அடுத்து இந்த கொல்லாங்கையில ஒரு அண்டி உண்டு, பழத்துல பச்சையில உள்ளது. அது அரை பருவம் ஆன உடனே லைட்டா நம்ம கையில எண்ணெய் தடவி ஏத்திட்டு கீறிச்சு அதுக்குள்ள இருக்கிறத சாப்பிட்டா சூப்பரா குருந்து சாப்பிட்டது போல இருக்கு. நல்லா டேஸ்டா இருக்கு. எண்ணெய் பிரட்டலைன்னா நாக்கு ஊறும். அதனால எண்ணெய் பிரட்டி தான் சாப்பிடணும். நான் இதெல்லாம் கிடைக்கும் போது உங்களை அடுத்த வீடியோல போடுவேன். இப்ப சீசன் இல்லை. இனி போவேன். தண்ணி தவிச்சது நேருங்க, அங்க ஒண்ணு நிக்குது. நேருங்க ஒண்ணு நிக்குது, மஞ்சள் மஞ்சள் நிக்குது. இப்ப நீங்க போய் பாருங்க, ஏன்னா அதுல கல்லு கட்டா இருக்கு, பேடியா இருக்கு.
போ, நீ தான் போ.
இது
This is dragon monkey style.
Yes, correct.
அது பச்சை.
அப்புறத்துல நிக்குது. வாவ், இது ஆணா பெண்ணான்னு தெரியாது, ரெண்டும் கலந்த கலவை. இது வரைக்கும் நான் கூட நான் பார்க்க தெரியல, ஏன்னா ரெண்டும் கலந்துருக்கு. அதனால இது கரெக்டா எனக்கு கெஸ் பண்ண முடியல. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க, வரிக்கையா கூழனான்னு. எரிச்சுது. போவேன் இனி
கொஞ்சம் நேரம் கொண்டு வச்சு போவோம் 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 போவோம்னு சொல்லி.
வழியில. அடுத்து அது நிறைய நாளாச்சு கண் வந்து பத்தி இல்லாத ஒவ்வொன்றா பார்த்து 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 சுத்தி சுத்தி வரம்பா இன்னும் மூணு அணம் கிட்டுச்சு. நான் எல்லாம் சேர்த்து காட்டி தரேன். ரெண்டு மூணு, மூணு பைனாப்பிள், மூணு பைனாப்பிள் கிடச்சு. ரெண்டு பெண்ணு ஒரு ஆணு. அப்படின்னா வரிக்கையும் கூழனு. இந்த ரெண்டும் சாப்பிட்டதுக்கு நல்ல டேஸ்டா இனிப்பா இருக்கும். இது கொஞ்சம் புளிப்பா இருக்கும். என்னத்த வேட்டை முடிந்து விட்டது. நான் இனி கிளம்புகிறேன். தண்ணி தவிச்சது, தண்ணி எடுத்துட்டு வந்து திருப்பி கொஞ்சம் நேருங்க. ஒரு நேரம் இந்த தை நிக்கு எலுமிச்சங்க தானே, எலுமிச்சங்க நேரம் இந்த தை நிக்கு. இலையை பிச்சு பாப்போமா? அணப்புளும் இருக்கு. ஆமா, மணக்குது. பிடுங்கிட்டு போமா, நட்ட தேருமா, வலையில எங்கே கொண்டு நடலாம்.
இது விலை தானே நிக்கட்டு.
என்ன மணமா இருக்கு. நமக்கு ஒரு மாதிரி வாமிட்டு போல ஒரு மாதிரி எல்லாம் இருந்தா இந்த இலையை பூச்சி அப்படியே மணத்தி வச்சா அந்த இந்த இந்த மணத்துல நமக்கு அதெல்லாம் போகும். சூப்பர் மணமா இருக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேரும் பண்ணி லைக்கும் பண்ணுங்க.
இந்த ரோட்டில் எல்லாம் மீன்கார உட்காந்துருப்பேன் தெரியுமா?
அதே போல இருந்தீங்க.
இப்படி விரட்டணும்.
ஆ, விரட்டிட்டு இருந்தீங்க.
ஈச்சி விரட்டு.
கூவி கூவி இருப்பினம்.
மீனே மீனே, அதே இல்லை, பைனாப்பிளே பைனாப்பிளே. ஆனா என்கிட்ட பைனாப்பிள் வாங்க வந்தா ஒன்று 100 ரூபா. நீங்க கடையில போய் வாங்கினா 6 கிலோ 100 ரூபா. நான் ஒன்று 100 ரூபா வச்சு தருவேன். அதனால யாரும் வராதுங்க. வாருங்க போவோம். பறக்கி பையில வைங்க. தண்ணி தவிச்சு தவிச்ச வாய்க்கு வெள்ளம் வெள்ளம்.
தாகத்திற்கு தண்ணீர் கொடு சிக்காரச்சி பாட்டியே, யாக்கோபின் கிணத்தினிலே தண்ணீரை தேடும் பெண்ணே.
எல்லா இடத்துலயும் புளி நிறைய காய்ச்சி.
பாட்டியே, பாட்டி.
எங்க?
பாட்டி.
எங்க?
பைனாப்பிள் எத்தனை ரூபா?
100 ரூபா, 100 ரூபா. நான் ஒன்று பேக் பண்ணியாச்சு. நான் ஒரு பைனாப்பிள் வேணா ஒரு பை ஃப்ரீ. நீங்க பையே 10 ரூபா கொடுத்து வேண்டாம். ஆனா நான் பையும் ஃப்ரீயா தந்துடுறேன். இதா.
பைசா இல்லை பாட்டி, ஒன்று சும்மா தரணும்.
சும்மா ரோட்டோல கிடக்கும், போய் இப்போ எடுங்க. நான் இது கஷ்டப்பட்டு அதை நட்டு பறக்கி தேற்றி எடுத்து வந்து பறிச்சிருக்கு.
சரி, நீ உண்மையை சொல்லு, எத்தனை நாள் இதுக்கு வெள்ளம் ஊற்றுன?
பைனாப்பிளை பொறுத்த வரைக்கும் நம்ம வெள்ளம் வித்திய தேவையே இல்லை. சும்மா நம்ம இது என்ன இருக்குல்ல, இது ஒன்று பூச்சி நடுவோமோ?
பாவம், அதை கொன்ன.
அது நம்ம நட்ட அடுத்த செடி கிட்டும். இதுல இருந்து தான் அடுத்த செடி வரும்.
அதை கொண்டு போய் அங்கேயே ஊனி வை.
அதான்.
அடுத்து இன்னொரு நாள் வந்து பைனாப்பிள் பறிக்கலாம்.
இது நம்ம நடணும் கூட தேவையில்லை. சும்மா ஒரு இடத்துல போட்டா போதும். மண்ணு தோண்டி நடணும்னு ஒன்றும் கிடையாது. நாங்க ஒரு தடவை மண்ணு தோண்டி நட்டோம். ஆனா அது வரல. சும்மா கிட்ட போட்டது அழகா குருத்து வந்து அப்படியெல்லாம். அம்மாடா. உங்களுக்கு வேலை, நான் பைனாப்பிளை கொண்டு போறேன். உங்களுக்கு வேலை இந்த மூணையும்.
எனக்கு வேலை அந்த பைனாப்பிளை தின்னியது.
கொஞ்சம் வெயிட்டும் குறைஞ்சி. இன்னும் கொஞ்சம் கிட்ட இருந்து போனீங்க இல்ல?
உன்னை வழி தெரியாதாக்க, நீ வேணுமிங்க வா.
முள்ளு முள்ளு.
இன்று இவ்வளோதான் கிடச்சி. இன்றைய வேட்டை முடிந்து விட்டது. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணிட்டு ஃபுல் வீடியோவும் பாருங்க டிஸ்கிரிப்ஷனில் போய். அடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்க. கமெண்ட்ல சொல்லுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னு. சரியா? இதே போல் நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த வீடியோ பிடிச்சிருக்கோ அந்த வீடியோ எப்படி இருந்துன்னெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க. சரியா? இன்னைக்கு இவ்வளோதான். பாய். போவோமா ஊர்கோலமா ஊர்கோலம். என் அன்பே, அதுக்கப்புறம் பாட்டு தெரியாது அன்பே.